நிறைய செடி வாங்கி சாவடிச்சு காசை வீணாக்குறீங்கன்னா அப்போ உங்களுக்கு இந்த வீடியோ தான். அதுக்கு பெஸ்ட் தீர்வே இந்த கறி தான். இந்த வீடியோவில் எதுக்கு நம்ம கறி யூஸ் பண்ணுறோங்கிறத பாருங்க, நல்லா தெரிஞ்சுப்பீங்க. இந்த மாதிரி காசு செலவு பண்ணி கறி ஆக்குறவங்களுக்கு ஒரே தீர்வு இந்த கறி தான். என்னென்ன பயன் இருக்குங்கிறத நான் இப்போ இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். இந்த கறியை வந்து அடுப்பு கறி, வேற எதுவுமே இல்லை. இந்த அடுப்பு கறியை வந்து நீங்கள் உங்கள் சாயில் மிக்ஸோட சேர்த்தீங்கன்னா ஊறுபட்ட பயன் இருக்கு. என்னென்னங்கிறத பார்ப்போம். இப்போ ஃபர்ஸ்ட் பாயிண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது சாயிலில் ஆட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து ரூட் வந்து நல்லா ஏரேட்டடாக இருக்கும், நல்லா க்ரோத் ஆகும். ரெண்டாவது, நல்லா தண்ணி ட்ரெயின் ஆகிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். மூணாவது, ரூட் ராட் வந்து தான் நிறைய செடி செத்து போகுது இண்டோர் பிளான்ட்ஸு. அதை தவிர்க்கணும்னா மெயினாக நீங்கள் இந்த கறியை யூஸ் பண்ணுங்கள். இந்த கறினால ரூட் ராட் வரக்கூடிய எல்லா ஃபங்கஸையும் கொல்லக்கூடிய சக்தி இருக்குது. நாலாவது, செடிக்கு வந்து உங்களுக்கு வந்து வாட்டர் வந்து ரொம்ப தேங்கி இருந்தால் இது நல்லா அப்சர்வ் பண்ணிடும். அப்சர்வ் பண்ணுறதுனால செடி நல்லா வளரும். ஃபிஃப்த் பாயிண்ட், இந்த கறினால உங்க செடிக்கு கொடுக்க வேண்டிய நியூட்ரியன்ட் எல்லாம் இது நல்லா அப்சர்வ் பண்ணி வச்சுக்கிட்டு எப்பப்ப தேவையோ அப்பப்ப இந்த கறி உங்களுக்கு ரிலீஸ் பண்ணும். ஸோ என்னைக்குமே வந்து காசை கறி ஆக்கினவங்களுக்கு இந்த கறி தான். இந்த மாதிரி பிடிச்சி வச்சுக்கோங்க. உங்களோட பாட்டிங் மிக்ஸ் எதுவாக இருந்தாலும் அதில் ஒரு கைப்பிடி ஒரு ரெண்டு கைப்பிடியோ நல்லா சேர்த்து கலக்கிடுங்க. கலக்கிட்டு நீங்கள் பாட்டிங் மிக்ஸில் ஆட் பண்ணுங்க. இந்த மாதிரி நீங்கள் சாயில் மிக்ஸில் இந்த கறியை சேர்த்தீங்கன்னா ரொம்ப நல்லா பெனிஃபிட்டாக இருக்கும். உங்கள் செடி சூப்பராக வளரும். ப்ளஸ் இதனால் உங்கள் சாயில் பிஹெச் வேல்யூ நல்லா மாற்றும். ஸோ எங்கே பார்த்தாலும் ஒரு அடுப்பங்கறி கறி இருந்தாலும் அது சேர்த்து வைங்க, உங்கள் செடி நல்லா வளரும்.